உயிர்ப்பிக்கும் பிரசன்னம், விலகாத மாறாத உம் பிரசன்னம், உம் சமூகம் தேற்றிடும் சமூகம், உயிர்ப்பிக்கும் சமூகம், விலகாத மாறாத சமூகம். எல்லாம் உணர்ந்து சொல்லுகிறோம். தேற்றிடும் சமூகம், உயிர்ப்பிக்கும். ம் பா பா உங்க சமூகம், உங்க சமூகம். இன்னொரு விச, தேற்றிடும் சமூகம். Thank you அப்பா, thank you அப்பா. சமூகம், சமூகம் மகா மகா பெரியது உம் சமூகம். ஒவ்வொரு நாளும் புதியது உம் சமூகம். மகா மகா பெரியது உம் சமூகம். ஒரு நாளும் புதியது உம் சமூகம். நன்றி அப்பா. அப்படிங்க சொல்லும் போதே கர்த்தர்.